Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ஈஸ்வரிக்கு போசு மேலே சாணியை கரைச்சி ஊத்துனது யாபகத்துக்கு வருது. இவ வீட்டு வேலை பார்க்கையிலேயே இந்த அளவுக்கு திமிரா இருக்காளே, இவெல்லாம் வெளியே போய் படிச்சானா இவ இதுக்கு மேலேயும் திமிரா இருப்பா. இவளை படிக்க விடாம நாலு கேள்வினாலும் இவளை நாக்க பிடிங்கிட்டு சாகுற மாதிரி கேட்கணும். அப்பத்தான் அவ அதை நினைச்சே, நம்ம பேசுனதை நினைச்சே அவ படிக்க போகக்கூடாது, அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு மலருக்கிட்ட வருது ஈஸ்வரி. அடியே மலரு வெளியே வாடி அப்படிங்கவும் மலரு வெளியே வர்றாங்க. எதுக்கு இங்கே வந்து சவுண்டு விட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும், ஏண்டி உனக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்தா வக்கீலுக்கு படிக்க போறோம்னு சொல்லி அங்கே வந்து நீ சம்மதம் வாங்கிட்டு வருவ அப்படின்னு சொல்லவும், அதை கேட்க நீங்க யாரு, மாமாவே என்னைய படின்னு சொல்லி சம்மதம் சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்க என்ன என்னைய படிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா எவனையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன், படிக்க போகிற மாதிரி போகிறோம்னு சொல்லி அங்கே எவனையாவது பணக்கார வீட்டு பயலா பிடிச்சி வளைச்சு போடலான்னு பார்க்குறியா, அதுக்கு தானே நீ படிக்க போகிறோன்னு சொல்கிற, நீ படித்த படிப்புக்கு மார்க்கை நினச்சா நீ படிக்க போகணும்னு சொல்கிற, இல்லடி உன் நினப்பே வேறடி அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க வாய்க்கு வந்தோடி பேசுனீங்க நடக்கிற கதையே வேற அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. என்னடி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கோவமாக பேச, இதை பக்கத்தில் இருந்த தனம், இங்கே பாருங்க அக்காவை இனிமேல் தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும், என்னடி பெரிய இவ மாதிரி வந்துட்ட, உனக்கு என்னடி தெரியும், நீ முதல்ல உள்ள போடி, நானும் இவளும் பேசிக்கிருக்கையில நீ எதுக்குடி குறுக்க வர்ற அப்படின்னு சொல்லி தனத்தையும் சத்தம் போடுது ஈஸ்வரி. அப்ப தனம் சொல்லுது, இங்க பாருங்க நேத்து நடந்த விஷயத்த மட்டும் நான் இப்பயே சேது மாமாட்ட சொன்னேன்னா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லவும், உடனே மலர் இருந்துக்கிட்டு சும்மா இருத்தானா அதெல்லாம் ஒன்றும் சொல்லாத அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டு ரொம்பவே சாக்காகுது ஈஸ்வரி. என்ன அப்ப நேத்து நடந்த விஷயம் இவளும் கண்ணால பார்த்துருக்காளா, அப்படின்னா இந்த விஷயம் பெரிய மாமா காதுக்கு போச்சுன்னா இந்த கல்யாணமே நின்று போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அது ஓங்கி பேசுனது பேச்சை குறைக்குது. அப்பதான் தனம் சொல்லுது, இனிமே சும்மா இருக்கக்கூடாதுக்கா, நம்ம எப்படியாவது இதை சேது மாமாட்ட சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே சேது அங்கே வர, என்ன என்ன என்னட்ட என்னமோ சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லவும் மலர் கண்ணை காட்டுறாங்க. சும்மா இருக்கா, நீ எதுக்கு எடுத்தாலும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த பூரா சேதுட்ட சொல்றாங்க தனம். இதை கேட்ட சேது எங்கே அவன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக பெரிய வீட்டுக்கு போறாரு. அப்ப ஈஸ்வரி இருந்துக்கிட்டு, வேணாம் சேது, அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான், இதை நீ அப்பாட்ட போய் சொல்லிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லவும், சும்மா இருங்க சின்னம்மா, இதை சும்மாவே விடக்கூடாது, அவன் தெரிஞ்சிட்டான், அப்பா உயிரை காப்பாத்திட்டான் நினச்சி தான் அவன் மேலே நான் பெரிய மரியாதையை வச்சிருந்தேன், இவ்வளவு கீழ்த்தனமாக நடந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வீட்டுக்குள்ளே போறாரு சேது. அப்போ போஸ் அங்கே இருக்காப்புல, அங்கே ராசாங்கம் அப்பத்தான் எல்லாருமே இருக்காங்க. அப்போ வேகமாக போய் அவன் சட்டையை பிடிச்சி இழுத்து கன்னத்தை சேர்த்து மாறி மாறி அறையிறாரு. ராசாங்கம் கேட்குறாரு, சேது எதுக்கு அவனை அடிக்கிற தேவையில்லாம அப்படின்னு சொல்லவும், அப்பா இவன் எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லவும், என்னப்பா என்ன சொல்கிற அப்படின்னு ராசாங்கம் கேட்குறாரு. இவனுக்குன்னு ஒரு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டீங்களாப்பா, அதுக்கப்புறமும் போய் நேற்று இவன் மலர்கிட்ட நேற்று போய் தப்பாக நடந்துக்கிற பார்த்துருக்கான்ப்பா. தப்பாக நடந்துக்கிற பார்த்ததும் இல்லாமல் அந்த பொண்ணை தேவையில்லாமல் அனாவசியமாக அசிங்க அசிங்கமாக பேசியிருக்கான்ப்பா. அதுக்கப்புறம் மலரே தாங்க முடியாமல் இவனை அடித்து வெளியே பிடிச்சி தள்ளி விட்டுருக்குப்பா அப்படின்னு சொல்லவும், இந்த விஷயம் இப்போ தனம் சொல்லிதாப்பா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டு ஈஸ்வரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லவும், சேது சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு ராசாங்கம் கேட்க, அதுக்கு நிமிந்து பதில் சொல்கிறதுக்குள்ள அங்கே மலர் வர்றாங்க. மலர் வந்ததும், சேது மாமா சொல்கிறது உண்மைதான், இவன் நேற்று என்னட்ட தப்பாக தான் நடந்துக்கிற பார்த்தேன் மாமா, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் போட்டாவை காட்டுறாங்க. அதை பார்த்து ரொம்பவே ஷாக்காகிறாரு. அதை பார்த்த ராசாங்கம் ரொம்பவே ஷாக்காகிறாரு.